இது ஒரு கட்சி, இது ஒரு அமைப்பு, இதில் ஒரு மாநாடு என்று இல்லாது நீண்ட காலமாக இந்த மண்ணின் மக்களுக்கு மறுக்கப்படுகிற உரிமை, அதை போராடி பெற வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மகனின் பிறவி கடமை என்பதை உணர்ந்து நாம் இந்த இடத்திலே நிற்கிறோம். ஏன்னா ஓட்கா இருக்குது, அவன் முந்திரி பருப்புல செய்கிறான், சிலர் கோதுமையில செய்யலாம், சிலர் அரிசியில செய்கிறான், ஷாம்பைன் இருக்குது, ரம் இருக்குது, ஜின் இருக்குது, ஒயின் இருக்குது, திராட்சையில காய்ச்சறான். அப்படி அதை கல் என்ற சொல்லையே மறுதளிக்கிறோம், வெறுக்கிறோம். அதை பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு என்று சொல்கிறோம். கல்லு தானடா உங்க எங்க மூதாதை பாடிட்டான், கல்லு கல் இல்ல, அதை தள்ளு, அந்த சொல்லையே தள்ளு. இப்ப என்ன சொல்லலாம்? மூலிகை சாறு. இவ்வளவுண்டு அருகம்புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது, இவ்வளவுண்டு கோதுமை புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது. எவ்வளவு பெரிய புல்லு கல்லு இந்த பனை, அதனுடைய சாறை குடிச்சா நல்லது இல்லையா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
கல் எமது உணவு, கல் எமது உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து கல் விடுதலை மாநாட்டினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை வேளாண் பெருங்குடி மக்களினுடைய பெருந்தலைவர் எங்களின் ஐயா நல்லசாமி அவர்களே, தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவர் என் அன்பிற்கினிய தம்பி வழக்குரைஞர் ஈசன் முருகசாமி அவர்களே, பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஐயா முனைவர் வி செந்தில்குமார் அவர்களே, பனைவெல்ல உற்பத்தியாளர் தொழிற்கூட்டுறவு சங்கம் அதனுடைய அமைப்பாளர் மதிப்பிற்குரிய சிவக்குமார் அவர்களே, எனக்கு முன்பு உரையாற்றி சென்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய ஐயா வேட்டவலம் மணிகண்டன் அவர்களே, சட்ட விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய தலைவர் சூலூர் ஐயா செல்வராஜ் அவர்களே, சட்ட விழிப்புணர்வு இயக்கம் கோவை மாவட்டம் ஐயா அசோக்குமார் அவர்களே, இந்திய விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா நீரா பெரியசாமி அவர்களே, காவிரி டெல்டா விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவர் வலிவலம் சேரன் அவர்களே, எங்களினுடைய பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஐயா பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் ஏஜி சம்பத் அவர்களே, நீண்ட காலமாக நிராகரிக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உழைக்கும் மக்களின் உரிமைக்காக போராடி வருகிற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தம்பி பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய அமைப்பாளர் பனையேரி பாண்டியன் அவர்களே, தமிழ்நாடு பனையேரிகளுடைய சட்ட ஆலோசகர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் தீபன் அவர்களே, தமிழ்நாடு பனையேரிகள் பாதுகாப்பு அமைப்பாளர் அன்பிற்கினிய பெருமாள் அவர்களே, தமிழ்நாடு கல்லியக்கத்தினுடைய மாநில அமைப்பாளர் அன்பிற்கினிய கதிரேசன் அவர்களே, உணர்வு எழுச்சியோடு இங்கே ஒன்று கூடியிருக்கிற உழைக்கும் உழவர்குடி மக்களே, மறுக்கப்பட்ட உரிமையை போராடி பெறுவதற்காக இன உணர்வோடும் மான உணர்வோடும் கூடியிருக்கிற மானமிக்க தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
இங்கே தலைமை உரையாற்றிய நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா நல்லசாமி அவர்கள், கள் என்பது மது அல்ல, மது என்ற வகையில் அது இணையாது, கள் உணவின் ஒரு பகுதி என்பது இந்த மாநாட்டில் மட்டுமல்ல பல ஆண்டுகளாக எழுதியும் பேசியும் வாதிட்டும் வருகிறார்கள். பல இடங்களில் கள் மது என்று நிரூபித்து விட்டால் பத்து கோடி பணம் பரிசாக தருகிறேன் என்று கூட முன்வைத்து வாதிட்டார்கள். இங்கே அறிவார்ந்த பெருமக்கள், எனது அன்பு சொந்தங்கள் இடத்திலே, இது ஒரு கட்சி, இது ஒரு அமைப்பு, இதில் ஒரு மாநாடு என்று இல்லாது இது நீண்ட காலமாக இந்த மண்ணின் மக்களுக்கு மறுக்கப்படுகிற உரிமை, அதை போராடி பெற வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மகனின் பிறவி கடமை என்பதை உணர்ந்து நாம் இந்த இடத்திலே நிற்கிறோம். தொடக்கத்திலிருந்து இந்த போராட்டத்தில் ஈடுபாட்டோடு நாங்கள் கலந்து கொண்டு பங்கேற்க காரணம், தாய்ப்பாலோடு பனம்பாலையும் உண்டு வளர்ந்தவர்கள் என்கிற பாசத்தால் தொடர்ந்து இந்த களத்திலே நிற்கிறோம். கள் உணவின் ஒரு பகுதி என்று உறுதியாக வாதிட காரணம், இந்த மானுட சமூகம் எந்த ஒன்றையும் போதும் என்று சொல்லாது, உணவை தவிர. ஆனால் கள், இப்ப சீமச்சாராயம், இப்ப டாஸ்மாக் கடையிலே விற்கிற சரக்கை அல்லது பீரையோ பிராண்டியோ விஸ்கியோ ரம்மையோ ஜின்னையோ ஒயினையோ எதை குடித்தாலும் அது போதும் என்று சொல்ல மாட்டான். மயங்கி தன்னிலை மறந்து கீழே விழுகிற வரை குடிப்பான். ஆனால் எவ்வளவு பெரிய குடிக்கக்கூடியவனாக இருந்தாலும் இரண்டு லிட்டர் அல்லது இரண்டு செம்பு மூன்று செம்புக்கு மேலே கல்லை அருந்த முடியாது. அதற்கு மேலே போதும் என்று சொல்லுவானேயானால் உணவை தவிர எது ஒன்றையும் மனிதன் போதும் என்று சொல்ல மாட்டான், கல்லை போதும் என்று சொல்வான். சங்க இலக்கியங்களில் இருந்தே கல் இருக்கிறது. கல்லுண்ணாமையே நமது மூதாதை வள்ளுவ பெருமகனார் மறைமொழியில் பாடியிருந்தாலும், இங்கே உங்கள் மூதாதை கல்லுண்ணாமையை பாடிவிட்டாரே வள்ளுவன். கொல்லான் புலான் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும், அதான் அவன் பாடியதுதான்.
கொலையில் கொடியோரை வேந்தொருத்தல் பைங்குல் களை கட்டதனோடு நேர், அதுவும் அவன் பாடியதுதான். உயிர்களை கொல்லாதே என்று பாடிய அவன் கொலையில் கொடியோரை வேந்தறுத்தல், துரோகியை போட்டு தள்ளுதலும் அது களை எடுத்தலுக்கு சமம்டாங்கிறான். அதுவும் அவன் தான் பாடியிருக்கான். ஆனால் இன்றைக்கு எங்கள் மூதாதை இருந்தால் கல் உண்ணாமையை பாட மாட்டான். கல் உண்ணாமல் இருந்தால் அதை வசைபாடியிருப்பான். சங்க இலக்கியங்களிலிருந்து அவ்வையும் அதியமானும் கல் உண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று இருக்கிறது சங்க இலக்கியங்களிலிருந்தே. என்னால் கல் மது அல்ல. ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உலகெங்கும் மது இருக்கிறது. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, அவன் முந்திரி பருப்பில் செய்கிறான், சிலர் கோதுமையில் செய்யலாம், சிலர் அரிசியில் செய்கிறான். ஷாம்பைன் இருக்குது, ரம் இருக்குது, ஜின் இருக்குது, ஒயின் இருக்குது, திராட்சையில் காய்ச்சறான் அப்படி. ஆனால் உலகின் மூத்த குடியான தமிழ் பெருங்குடிக்கு அதற்கென்று ஒரு மதுபானம் இருக்கிறது. அது இந்த கல். அது தமிழனின் தேசிய பானம். நாங்கள் அதை கல் என்ற சொல்லையே மறுதலிக்கிறோம், வெறுக்கிறோம். அதை பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு என்று சொல்கிறோம். கல்லு தானடா உங்க எங்க மூதாதை பாடிட்டான், கல்லு கல் இல்லை, அதை தள்ளு, அந்த சொல்லையே தள்ளு. இப்ப என்ன சொல்லலாம்? மூலிகை சாறு. இவ்வளவுண்டு அருகம்புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது, இவ்வளவுண்டு கோதுமை புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது. எவ்வளவு பெரிய புல்லு கல்லு இந்த பனை, அதனுடைய சாறை குடிச்சா நல்லது இல்லையா? ஒரு கேள்விதான் என் உடன் பிறந்தார்களே, கல்லு குடிச்சு செத்தவனை சொல்லு, சொத்தம்பிட்டையும் வித்தவனை சொல்லு, ஒருத்தனை சொல்லு.